Hi friends, Kongu Rasi Rusi சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கேரட் பொரியலுங்க. அது எப்படின்னு பார்க்கலாங்க. எண்ணெய் ஊற்றிருக்கோங்க, கடுகு போட்டாச்சுங்க. கடுகு வெடிச்சோடனே சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய்ங்க, ஒரு வரமிளகாய்ங்க கிள்ளி போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கேரட் போட்டோங்க. கேரட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. அதனால் இன்றைக்கி கேரட் பொரியல் செஞ்சிட்டோங்க. கேரட் நல்லா கட் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி போட்டாச்சுங்க. நான் ரொம்ப நல்லா இருக்குங்க. உப்பு கல் உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு, காய்க்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டு மஞ்சள் பொடியும் போட்டோங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் போட்டாச்சுங்க. இது மிளகாத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா எல்லா பக்கம் காய்க்கு சுத்தமாக உப்பு காரம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வணக்கிக்கணுங்க. வணக்கிட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி காய்க்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணுங்க. அதிகமாகலாம் ஊற்றக்கூடாதுங்க. காய்க்கு அளவாக ஊற்றிக்கோங்க, பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. இனி காய் வந்து நல்லா வேகணுங்க. ஒரு 10 நிமிஷம் இனி மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. காய் பார்த்தா இனி கொஞ்சம் தண்ணி இருக்குதுங்க. நான் சிம்லேயே தாங்க வேக வைக்கிறேன், அதனால் 10 நிமிஷம்னு சொல்கிறேங்க. இப்போ பார்த்தா தண்ணி நல்லாவே சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் இருக்கக்கூடாதுங்க. இதே இப்படியேவும் சாப்பாடு போட்டு பெரட்டி டிஃபனுக்கு போட்டு கொடுக்கலாங்க. நம்ம இது காய் வந்து தேங்காய் போட்டிருக்கோங்க. தேங்காய் போடாமல் டிஃபனுக்கு போட்டு கொடுத்துக்கலாங்க. தேங்காய் வீட்டில் இருந்தோம்னா இந்த மாதிரி தேங்காய் போட்டு கலரி கொடுத்துக்கலாங்க. அப்படியே டிஃபனுக்கு போட்டு கொடுக்குறோன்னா காய் நல்லா ஆற வச்சு கொடுத்தா ஒன்றும் கெடாதுங்க. நீங்கள் அந்த மாதிரி கொடுங்க. கேரட் குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.